தரைமட்டமான ஹிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்கு இஸ்ரேல் அதிரடி வேட்டை. அடுத்த பணைய கைதிகள் விடுவிப்பில் முன்னுரிமையில் விடுவிக்கப்பட இருக்கும் ரஷ்ய பிரஜை. நெருங்கும் புடின் ட்ரம்ப் சந்திப்பு இரண்டு நாட்கள் காலக்கெடு கசிந்த தகவல். தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத கிடங்குகளை இஸ்ரேல் ராணுவத்தினர் இடித்து தரைமட்டமாக்கியதாக ஐடிஎஃப் கூறுகின்றது. போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் இஸ்ரேல் ராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்ற தொடர்ச்சியான தேடுதல் வேட்டையின் ஒரு பகுதியாகவே இந்த ஆயுத கிடங்கு கண்டுபிடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இது மாத்திரமன்றி சமீபத்திய காலங்களில் லெபனானில் செயல்படுத்தப்படுகின்ற ஐடிஎஃப் துருப்புக்கள் சமீபத்தில் பல ஹிஸ்புல்லா ஆயுத கிடங்குகளை இடித்ததாக ராணுவம் கூறுகின்றது. இந்த கிடங்குகளில் மோட்டார், ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், வெடிக்கும் சாதனங்கள், துப்பாக்கிகள் மற்றும் பிற ராணுவ உபகரணங்கள் இருந்ததாக ஐடிஎஃப் கூறுகின்றது. தெற்கு லெபனானின் கிழக்கு பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் ஐடிஎஃப் துருப்புக்கள் இன்னும் பல பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ள அதே வேளையில் மேலும் மருத்துவ ரீதியாக வெளியேற்றப்பட்டவர்கள் காசா பகுதியை விட்டு வெளியேறியுள்ளார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் ஜனாதிபதி donald trump ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்காக வாஷிங்டன் டிசிக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த விவாதங்களை தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் இறப்பு எண்ணிக்கை கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டாயிரமாக உயர்ந்தது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. தற்போது காசாவின் சுகாதார அதிகாரிகள் இஸ்ரேல் அந்த பகுதியில் நடத்திய தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஓராயிரத்து எழுநூற்று ஒன்பதாக புதுப்பித்துள்ளார்கள். இது முந்தைய எண்ணிக்கையை விட அதிகமாக காணப்படுகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இப்போது மீட்கப்பட்ட ஆயிரக்கணக்கான உடல்களை அவர்கள் இந்த கணக்கில் சேர்த்துள்ளார்கள். ஆனால் குறைந்தது பதினான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இன்னும் இடிபாடுகளுக்கு அடியில் அல்லது மீட்பு பணியாளர்களுக்கு அணுக முடியாத பகுதிகளில் சிக்கியுள்ளதாக நம்பப்படுகின்றது என்றும் எச்சரித்துள்ளனர். இதன்படி இந்த எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் இனப்படுகொலை நடந்துள்ளது. அதற்கு பொறுப்பு குரல் இருக்க வேண்டும் என்று சர்வதேச அளவில் பரபரப்பான சூழல் இருந்து வருகின்றது. இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் என்பது கடந்த பதினைந்து மாதங்கள் நடந்ததை மறந்துவிட்டதாக அர்த்தப்படுத்தக்கூடாது என்று கூறிய அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் தலைவர், உண்மையில் காசாவின் எதிர்காலத்தை பற்றி ஏதேனும் உணர்வு இருந்தால் கடந்த காலத்திற்கான கணக்கீடு நிச்சயம் தேவை என்றார். இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதே முதன்மை செய்தி. அதற்கான பொறுப்புக்கூறல் வழங்கப்பட வேண்டும். மேலும் காசாவில் நடந்த கொடுமைகள் தொடர்பில் ஆதாரங்களை ஒப்புக்கொள்ள மறுக்கும் சில நாடுகளை பொறுத்தவரையில் இது தெளிவாக அரசியல் ரீதியான ஒரு நிலைப்பாடு என்று தெரியப்படுத்தப்பட வேண்டும். இது ஒரு சட்டப்பூர்வமான மற்றும் அனுபவபூர்வமான நிலைப்பாடு அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த இரண்டு வாரங்களாக இஸ்ரேலிய ராணுவம் கொடிய தாக்குதல்கள் நடத்தி வருகின்றதாக கூறப்படுகின்ற பின்னணியில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நடந்த நிகழ்வுகளையும் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் கண்காணித்து வருவதாக அவர் கூறினார். எங்களுக்கு தெரிந்தவை மற்றும் கடந்த காலங்களில் நாங்கள் விசாரித்தவை என்பவற்றின் அடிப்படையிலேயே இஸ்ரேல் சட்டவிரோதமாக மேற்கு கரையை ஆக்கிரமித்து வருகின்றது என்பதை நினைவில் கொள்ளலாம். மேலும் அது சர்வதேச சட்டத்தின் கீழ் ஒரு இராணுவ ஆக்கிரமிப்பாளராக ஒரு பொறுப்பை கொண்டுள்ளது. மேலும் அந்த பொறுப்புகள் ஒவ்வொன்றும் இப்போது மீறப்படுகின்றன என்பது தெளிவாகின்றது என்றும் அவர் கூறினார். பலஸ்தீன் சொத்துக்களை சட்டவிரோதமாக அழித்தல், சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல் மற்றும் கட்டாய இடம்பெயர்வு உள்ளிட்ட மனித உரிமை மீறல்கள் செயற்படுத்தப்படுகின்றன என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது இனப்படுகொலைக்கு சமமாகுமா என்று ஒரு முடிவை அடைய நேரிடும் என்றும் தெரிவித்தார். இதற்கிடையில் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நோவா திருவிழாவிலிருந்து ஹமாஸ் போராளிகளால் கடத்தப்பட்ட மாக்சிம் ஹெர்கின் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தில் முன்னுரிமையாளராக விடுவிக்கப்படுவார் என்று மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒருவர் கூறுகின்றார். ரஷ்ய இஸ்ரேலிய இரட்டை நாட்டவரான பணைய கைதியான இவர் உடனடியாக விடுவிக்கப்படுவார் என்றும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஹமாஸ் அதிகாரி குறிப்பிடுகையில், பணைய கைதிகள் ஒருவரான ட்ரூஃபானோவ் நிச்சயமாக இனிவரும் பணைய கைதிகளின் பரிமாற்றத்தில் வெளியிடப்படுவார். ஆனால் ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் அவரை விடுவிக்க முடிவு செய்யப்பட்டது. இருப்பினும் சில தாமதங்கள் ஏற்பட்டமையால் அவர் இப்போது விடுவிக்கப்பட இருக்கின்றார் என்று ஹமாஸ் அதிகாரி கூறினார். பலஸ்தீன் பிரச்சினையில் ரஷ்யாவின் நிலைப்பாட்டிற்கு ரஷ்ய பிரச்சினையில் இவர் விடுவிக்கப்படுவது எங்கள் பதில் என்றும் ஹமாஸ் அதிகாரி மேலும் தெரிவித்தார். இதற்கிடையில் தற்போது சர்வதேச அரசியலில் சூடுபிடித்துள்ள ஒரு விடயமாக donald trump மற்றும் புடினுடைய சந்திப்பு காணப்படுகின்றது. இவர்கள் இருவரும் எப்போது நேரில் சந்திப்பார்கள் என்ற ஆவல் சர்வதேச அரசியலில் பேசுபொருளாக காணப்படுகின்றது. இந்நிலையில் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump இடையான சந்திப்பு சவுதி அரேபியா அல்லது ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்கலாம் என்ற தகவல்கள் கசிந்திருக்கின்றன. உக்ரைனில் போரை விரைவில் முடிவு கொண்டு வருவதாக கூறிய ட்ரம்ப் புடினை சந்திக்க தயாராக இருப்பதாக கூறினார். இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ட்ரம்புக்கு புடின் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளதோடு உக்ரைன் மற்றும் எரிசக்தி குறித்து விவாதிக்க ட்ரம்பை சந்திக்க தயாராக இருப்பதாக கூறினார். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவிருக்கின்ற சந்திப்பிற்கு முன்னதாக ட்ரம்ப் மற்றும் புடின் இடையே ஒரு தொலைபேசி உரையாடலுக்கான ஏற்பாடுகள் குறித்து அமெரிக்காவுடன் நேரடி தொடர்புகள் எதுவும் இல்லை என்று ரஷ்ய அதிகாரிகள் மறுத்து வருகின்றனர். இருந்தாலும் ரஷ்ய வட்டாரங்களில் இருந்து கசிந்துள்ள தரவுகளை வைத்து பார்க்கின்ற போது சமீபத்திய வாரங்களில் மூத்த ரஷ்ய அதிகாரிகள் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய இரண்டு நாட்டிற்கும் விஜயம் செய்துள்ளனர். சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய இரண்டும் அமெரிக்காவுடன் கொண்டுள்ள நெருங்கிய ராணுவ மற்றும் பாதுகாப்பு தொடர்புகளை சில தூதரக அதிகாரிகள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் சுட்டிக்காட்டுவதால் ரஷ்யாவில் இந்த யோசனைக்கு இன்னும் சில எதிர்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் ட்ரம்ப் மற்றும் புடின் இருவரும் சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆட்சியாளர்களுடன் நட்புறவை வளர்த்துக் கொண்டுள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை இதுகுறித்து பேசிய ட்ரம்ப் தனது நிர்வாகம் உக்ரைன், ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு தரப்புகளுடன் சந்திப்புகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளை திட்டமிட்டுள்ளது என்று ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதேவேளை ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு வெள்ளை மாளிகையிலிருந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ளப்பட்ட முதல் வெளிநாட்டு தலைவர் சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐக்கிய அமீரகத்திற்கு விஜயம் செய்துள்ள விளாடிமிர் புடின் பனிப்போருக்கு பிறகு மிகப்பெரிய அமெரிக்க ரஷ்ய கைதிகள் பரிமாற்றத்தை ஏற்பாடு செய்ய உதவியதற்காக முகமது பின் சல்மானுக்கு நன்றி தெரிவித்தார். இளவரசர் சல்மான் பல வருடங்களாக முறையாக ரஷ்யாவிற்கு விஜயம் செய்ததிலிருந்து இரு தலைவர்களின் நெருங்கிய தனிப்பட்ட உறவினை பேணி வருகின்றார்கள். இதன் காரணமாகவே சவுதி அல்லது ஐக்கிய அமீரகத்தை ரஷ்யா தெரிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.